உங்களுடைய தலைமுடி திக்னஸ் இல்லாமல், மேலும் உங்களுடைய ஸ்கால்பில் ஸ்ட்ரென்த் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் கூட dandruff இருக்குதுன்னா உங்களுடைய தலைக்கு ஒரு அற்புதமான ஒரு சொல்யூஷன் இருக்கு. அதுதான் நம்மளுடைய Suryaputra Mahabhringaraj ஆயில். இந்த ஆயில் வந்து ஒரிஜினல் ஆயுர்வேதிக் ஃபார்முலாவை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த ஆயிலை பல கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா பிரான்ஸ், நியூசிலாந்து போன்ற நாடுகளில் அதிகமான நபர்கள் இந்த ஆயிலை ரொம்பவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆயிலோட முக்கிய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தலைமுடி வளர்ச்சி அடைய வைக்கும். மேலும் நம்மளுடைய ஸ்கால்ப்புக்கு அதிகப்படியான ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். இந்த மகா பிரிங்கராஜ் ஆயில் வந்து டூ ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் குவான்டிட்டியில நம்மளுக்கு கிடைக்குது. மேலும் இந்த ஆயிலுக்கு பல சர்டிஃபிகேஷன் இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா I S O nine thousand one, I S O two thousand five, மேலும் யூரோப்பியன் போன்ற கண்ட்ரிகளுக்கு இது அதிகப்படியாக எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. மேலும் அந்த கண்ட்ரிலேயே இந்த ஆயிலை ப்ரொமோட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம துபாய் போன்ற நாடுகள்லயும் இது அதிக அளவுல விற்பனை ஆயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பியூர் ஆர்கானிக் ப்ராடக்ட். இதனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த ஆயில்ல என்னென்ன இன்கிரீடியன்ஸ்லாம் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஃபுல்லாவே மூலிகையான ஆயுர்வேதிக் பொருட்கள் தான். அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சிஸ்தா, பிபி டாக்கி, அதிமதுரம், ரெட் சாண்டல்வுட், குறுந்தொட்டி, கவுஸ் மில்க், கரிகா, ஹரிடா, தரு ஹரித்ரா, லோத்ரா, ஹரிடக்கி, சரிவா, ஆம்லா, சீசேம் ஆயில், கோகோனட் ஆயில், இந்த மாதிரி பலவிதமான ஆயுர்வேதிக் பொருட்களை இதில் அவங்க கலந்துருக்காங்க. இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால டென் டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குது. மேலும் உங்களுடைய முடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் இது எல்லாமே சரி செய்யும். இதுலேயே அவங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆயிலை ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் எடுத்து உங்களுடைய ஸ்கேல்பில் நல்லா ஜென்ட்லியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய முடி ரூட்லேருந்து டிப் வரைக்கும் ஃபுல்லாக தடவி நல்லா ஒரு ஜென்ட்லி மசாஜ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுங்க. இது பண்ணதுக்கு அப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களுடைய தலையில நல்லா இது ஊறுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க ஒரு டென் டேஸ் மட்டும் பண்ணா போதும், உங்களுடைய முடியில ஒரு பெட்டர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த ஆயிலை யூஸ் பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுடைய தலைமுடி சிக்கிக்காது. மேலும் உங்களுடைய ஸ்கால்ப்புக்கு ஒரு நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முடிகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நல்ல ஊட்டச்சத்து அது கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முடியில வெள்ளை முடி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்ததுன்னா அது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடும். மேலும் உங்களுடைய மேலும் உங்களுடைய ஸ்கால்ப் சம்பந்தமான பிரச்சனைகளும் டேண்ட்ரஃப்களும் வராமல் இது முன்னாடியே தடுத்து நிறுத்திடும். இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு அமேசானில் டிஸ்கவுண்ட்ல இப்போ கிடைச்சிட்டு இருக்கு. கீழே இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வாங்க பாருங்க. இது யூஸ் பண்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு டென் டேஸ்ல ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும்.